சேர்ந்த பிரகாஷ் அவர்களுக்கு நினைவு தினத்தை முன்னிட்டு நமது ரோஜாவனம் முதியோர் இல்லத்திற்கு காலை உணவு வழங்குகிறார்கள். திரு பிரகாஷ் அவர்களின் ஆன்மா இறைவனிடத்தில் இளைப்பாற எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். எல்லாரும் ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி அவங்களுக்காண்டி ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிடுவோம்.
అంతేనా? రెడీ?
இறைவா, எங்களால் மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் மாற்றக்கூடியதை மாற்றும் துணிவும் இவற்றினை பாகுபடுத்தி அறிய ஞானமும் தந்தருள்வாய். இன்று காலை உணவு வழங்கிய பிரகாஷ் குடும்பத்தினருக்கு மிக்க நன்றி.